புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் முழு ஊரடங்கிலும் பொதுமக்கள் ஏராளமானோர் குவிந்து வருவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் இருப்பதாக புகார் வந்ததை அடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இன்று அந்த பகுதியில் திடீர் ஆய்வு. மார்க்கெட் பகுதியை வேறிடத்திற்கு மாற்றவும் தேவையின்றி வாகனங்கள் செல்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தல். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாளுக்கு நாள் கொரோனா வைரஸின் தாக்கம் அதிகரித்து வருகின்றது. அதனை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாலும் முழு ஊரடங்கிலும் பொதுமக்கள் அதிக அளவு வெளியே சுற்றுவதால் கொரோனா வைரஸ் தொற்று குறையாமல் நாளொன்றுக்கு அதிகபட்சமாக நானூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பகுதியில் தினசரி பொதுமக்கள் அதிக அளவில் கூடி வருவதால் தொற்று பரவும் அபாயம் இருப்பதாக புகார் வந்ததை அடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் அந்த பகுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்குள்ள மார்க்கெட் பகுதியில் பொதுமக்கள் அதிக அளவு கூடுவதால் குறுகிய இடத்தில் தனிமனித இடைவெளியை பின்பற்ற முடியாமல் இருப்பதால் உடனடியாக மார்க்கெட் பகுதி வேறு இடத்திற்கு மாற்றி அமைக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். மேலும் அந்த பகுதி காவல்துறையினரை அமைத்து தேவையின்றி வாகனங்களில் செல்வோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார்.
நாற்பத்தி ஒன்பது ஏஆர் கேவி டிஎன் ஐம்பத்தஞ்சு ஏஆர்.
பல்வேறு ஆய்வுகளுக்கு பின் தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி மளிகை கடைகள், பலசரக்கு கடைகள்.